வணக்கம் மக்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையான அந்த ஏவுகணை தாக்குதல் அந்த நிகழ்வு வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இரு நாடுகளுக்கு வந்து சமரச பேச்சுவார்த்தைக்கு வந்து போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சாயங்காலம் 5 மணியாப்பில் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஒரு 3 மணியாப்பில் நினைக்கிறேன். இதைத் தொடர்ந்து நம்முடைய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் வந்து அவரும் வந்து ஒரு பேட்டி கொடுத்து, இந்தியா பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதுக்குனாங்க நாங்கள் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே இந்த கடல், நிலம், வான்வெளி 3 தாக்குதலையும் வந்து முடிவுக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இதன் மூலம் இனிமேல் வந்து இன்றைக்கி நைட்டு நிம்மதியாக தூங்கலாம். ஏன்னா காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சோடனே யார் யார் என்னென்ன தாக்குனாங்க, எத்தனை இது பாகிஸ்தான் தாக்குச்சு, அதை நாம் வந்து அந்த சுதர்சன சக்கரம் மூலம் எத்தனை இதை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறத பரபரப்பாக IPL game மாதிரி ஓடிக்கின்ற இந்த நிகழ்வு வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அதாவது போர் அப்படிங்கிறது வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா, சராசரியாக ஒரு நல்ல நாட்டின் மீது பற்று உள்ள ஒருத்தன் வந்து வேண்டாம் தான் சொல்லுவான் அப்படின்னா, அதுக்காக நம்முடைய சண்டையை வந்து வந்த சண்டையை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வம்பு சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்ட்ரைன், அதாவது முதல்ல நாம் தாக்கக்கூடாது, ஆனால் எதிராளி தாக்குனா நாம் வந்து அமைதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்தியா வந்து தாக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். போர் நடந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, முதல்ல உயிரிழப்பு ஏற்படும். இந்த உயிரிழப்புனால எப்பயுமே வந்து பெரிய மூத்த அரசியல்வாதிகளாலும் சரி, நாட்டின் உயர்ந்த பதவியில் உள்ளவங்க அவங்களாம் இறக்க மாட்டாங்க. முதல்ல சிவிலியன்கள், சாதாரண எளிய குடிமக்கள், குடிசைகளில் வாழக்கூடியவங்க, குறிப்பாக எல்லையோரத்தில் வாழ்கிறவங்க, இவங்க தான் இறப்பாங்க. அதுக்கப்புறம் ஜவான்ஸ், அந்த சோல்ஜர்ஸு, அவங்க தான் இறப்பாங்க. ஸோ அதனால் பாதிக்கப்படுறது ஏழைகள் தான். இந்தியா வந்து ஏழைகள் அதிகம் நிறைந்த ஒரு நாடுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அந்த எல்லைப்புற மாகாணத்தில், அதாவது காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் போன்ற மாகாணங்களில் உள்ள மக்களுக்கான பாதிப்பு. அவங்களே பார்த்திங்கன்னா 2 நாளாக வந்து கரண்ட் இல்லை, அதே மாதிரி ஃப்ரீயாக அவங்களால வெளியில் போக முடியல, 144 தடை உத்தரவு மாதிரி சைரன் அடிச்சுக்கிட்டு யார் வெளில வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயந்து பயந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, எந்த நேரத்தில் எப்படி அட்டாக் வரும் அப்படின்னு. அதை தவிர மீதி உள்ள இந்தியாவில் உள்ள மீதி உள்ள மாநில மக்களுக்குள்ள இது என்ன அப்படின்னா, இந்த போர்னால விலைவாசி உயர்வு வந்து கடுமையாக உயர்த்தப்படும். இப்போயே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு வகையான பேச்சு அடிபட்டு எல்லாரும் பெட்ரோல் போய் நிரப்புறதுக்கு வந்து முண்டி அடிச்சுக்கிற மாதிரியும், அது இந்தியன் ஆயில் கார்பரேஷன்லேருந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தயவுசெய்து பெட்ரோல்லாம் வந்து நீங்கள் ஃபுல் பண்ணி வைக்காதீங்க, சேமித்து வைக்காதீங்க. அந்த மாதிரி சேமித்து வச்சா தான் ஒரு ஆர்டிஃபிஷியலாக இன்னொரு வகையான தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி. இது இந்த மாதிரி பெட்ரோல் அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசி உயரும். அதே மாதிரி காய்கறியோட, ஏன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து முழுவதும் ரத்து செய்யப்படுறதுனால நம்முடைய நம்ம வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது அங்கேருந்து வர்றதுமே வந்து எல்லாமே தடைபடும். அது உள்நாட்டு பகுதிகளிலுமே வந்து லாரியிலேருந்து எல்லா மூமெண்ட்டு பாதிக்கப்படுறதுனால நமக்கு வந்து பயங்கர பாதிப்பு ஏற்படும். விலைவாசி உயர்வு வந்து இன்னும் இந்த போர் மட்டும், இந்த தாக்குதல் இன்னும் ஒரு 3 நாட்கள் நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா பொருட்களுடைய விலையும் உயர்ந்துடும். குறிப்பாக அந்த 1962 சைனா வரலாப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியாவோட அந்த பொருட்களோட இன்ஃப்ளேஷன் வந்து பயங்கரமாக ஏறிச்சுன்னு அப்போ உள்ள சினிமாக்களை பார்த்தாலே தெரியும். போர் அங்கே நடக்கும், ஆனால் இங்கே வந்து விலைவாசி ஏறும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த இன்டர்மீடியேட்டர்ஸ் இடைத்தரகர்கள் வந்து என்ன செஞ்சுருவாங்கன்னா உடனே விலையை ஏற்றிடுவாங்க. அதனால் போருங்கிறது யாருமே விரும்பத்தகாத ஒன்று. ஆனால் இந்த மாதிரி பகல்காம் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று தான். இது வந்து வரவேற்கத்தக்கது. ஏன் இப்படி நிற்பாட்டினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். இந்தியாவுமே வந்து இந்த போர் நிறுத்தத்தை வந்து எப்படி ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா, சைனா வந்து இது வரைக்குமே உள்ளே வரல. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து நேரடியாகவே வந்து பாகிஸ்தான் என்ன செய்யும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வில்லன், தன்னால் முடியலை அப்படின்னா பாகிஸ்தான் என்ன செஞ்சிருவாங்கன்னா சைனாட்ட கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கும் சைனாவுக்கும் நேரடியான போர் வந்துடும். அது வந்து அப்புறம் நம்ம வந்து ரொம்ப அது இதை காட்டிலும் பாதிப்பு வரும். 1962 மாதிரிலாம் வரக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போயே கூட அந்த பாகிஸ்தான் வீசக்கூடிய அந்த ஏவுகணையெல்லாம் வந்து சைனாலேருந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது அந்த நம்ம கிடைச்ச அந்த ஏவுகணையோட உதிரி பாகங்கள்லேருந்து சொல்ல முடியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா துருக்கி பார்த்திங்கன்னா, அதாவது அது சிக் மேன் ஆஃப் யூரோப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது யூரோப்பியனின் ஒரு நோயாளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாடு வந்து ஒரு விளங்காத நாடுன்னு வச்சுக்கோங்களேன். அது பாதி ஏசியாவில் இருக்கும், பாதி ஐரோப்பியாவில் இருக்கும். அந்த நாட்டுக்கு நாமெல்லாம் நிறைய உதவி செஞ்சுருக்கோம். குறிப்பாக வந்து துருக்கியில் பூகம்பம் வரையெல்லாம் வந்து நாம் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கோம். அந்த நாடுலாம் பாருங்கள், ஒரு நன்றியே இல்லாமல் இன்டைரக்டாக இப்போ அதாவது இப்போ மற்ற நாடுகள்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ இலங்கையெல்லாம் வந்து நியூட்ரல், நாங்கள் வந்து நடு நிலைமையை காப்பாற்றுறோம், எங்களுக்கு வந்து பாகிஸ்தானும் வேணும் இந்தியாவும் வேணும், அதனால் நாங்கள் யாருக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா நிறையா நாடுகள். இப்போ அமெரிக்காவே கூட பார்த்திங்கன்னா ரெண்டு நாடு பேச்சுவார்த்தைக்கு வாங்க, யாருக்கு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா கூட இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் துருக்கி பாருங்கள், எல்லா விதமான உதவிகளையும் வந்து பாகிஸ்தானுக்கு செய்து, குறிப்பாக அந்த கராச்சி துறைமுகத்தில் வந்து அந்த கப்பலை இறக்குறதுலேருந்து ஏவுகணை கொடுத்ததுலேருந்து அந்த மாதிரி பல வேலைகள் வந்து துருக்கி செஞ்சுருக்கு. ஆனால் துருக்கி நம்ம வந்து எதுவுமே செஞ்சு அதாவது கெட்டது செஞ்சதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இத்தனை துருக்கியில் வந்து பலமுறை எர்த்துக்குவாக்கு பூகம்பம் வந்தப்பெல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து பொருட்கள்லாம் கொண்டு போய் அந்த அளவுக்கு நேசக்கரம் நீட்டின நாடு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதிராகவே வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொடுத்து ஏவுகணை எல்லாம் பாகிஸ்தான் கொடுத்து நம்மளை அட்டாக் பண்ணுது. இப்போ டர்க்கி, இந்த துருக்கி மேலே என்ன பிரச்சனை அப்படின்னா, துருக்கி வந்து நேட்டோவில் ஒரு அமைப்பு. நேட்டோ அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் 1960இல் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்புன்னு நினைக்கிறேன். அந்த கோல்டு வார் அப்படிங்கிற அந்த பனிப்போர் சமயத்தில் உருவாக்கப்பட்டது. அதாவது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கோல்டு வார் உருவாக்கப்பட்டப்ப இந்த யூரோப் கண்ட்ரீஸ்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க, அதான் நேட்டோ. அதுக்கு போட்டியாக வந்து ரஷ்யா வந்து சீட்டோன்னு சொல்லி ஒரு உருவாக்குனாங்க. சீட்டோங்கிறது இப்போ அந்தளவுக்கு பாப்புலர் இல்லை, ஏன்னா சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கப்புறம் இந்த நேட்டோங்கிற அமைப்போட நோக்கமே வந்து என்னென்னா 1967ன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக இயர் தெரில. இதில் கிட்டத்தட்ட ஒரு 50 நாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. யூரோப் நாடுகள்லேருந்து எல்லா நாடுகளும் அதில் இருக்குது. இந்த உறுப்பு நாடுகள், இந்த நேட்டோவில் ஒரு மெம்பர் கண்ட்ரியை எந்த ஒரு நாடு தாக்குனாலும் அமெரிக்கா முதற்கொண்டு எல்லா நாடுகளும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து தாக்குறதான் அந்த நேட்டோவோட ஒரு அமைப்பு. இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள மிகப்பெரிய சண்டையே இதுதான். ஏன் வந்து ரஷ்யா வந்து பக்கத்தில் அண்டை நாடமான நம்மளே மாதிரி தான் ரஷ்யாலேருந்து பிரிஞ்சு போனதான் உக்ரைன், அதாவது இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போன பாகிஸ்தான் மாதிரி ரஷ்யாலேருந்து பிரிஞ்சு போனதான் உக்ரைன். உக்ரைன் வந்து என்ன செய்யுது, நேட்டோவில் போய் நான் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லணும் தான் வந்து ரஷ்யா வந்து என்ன செய்யுது, அதை வந்து உக்ரைன் மீது போர் தொடுக்குது. ஏன் உக்ரைன் வந்து நேட்டோவில் சேர்ந்தால் ரஷ்யாவுக்கு என்ன அப்படின்னா, நாளைக்கு உக்ரைன் வந்து சேர்ந்துருச்சுன்னா உக்ரைனை வந்து ரஷ்யா ஏதாவது தாக்குதல் நடத்தினா உடனே என்ன செஞ்சிடும் அப்படின்னா இந்த நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தும். அதனால தான் ரஷ்யா வந்து இன்ன வரைக்குமே கடுமையாக வந்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம்னு சொன்னேன். அந்த மாதிரி இப்போ துருக்கி உள்ளே வருது அப்படின்னா டர்க்கிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, டர்க்கியை வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணாலோ அல்லது டர்க்கியே நாளைக்கு வந்து பாகிஸ்தானில் வருதுங்கிறப்ப நம்மளும் துருக்கிக்கு சண்டை போடல, அப்போ துருக்கி அட்டாக் ஆச்சுன்னா நேட்டோ உள்ளே வரும், அப்போ அமெரிக்கா உள்ளே வரும், ஒட்டு இது வந்து ஒரு மூன்றாவது உலக போர் மாதிரி போகும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதெல்லாம் யோசித்து தான் ராஜதந்திர முடிவு எடுத்து தான் வந்து நாம் வந்து சீஸ்ஃபயர் இந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற பேச்சு அடிபடுது. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் இருந்தாலும் அந்த பகல்காம் அந்த தாக்குதலில் காரணமான அந்த 6 பேர் யாருங்கிறது இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. அதை வந்து பேச்சுவார்த்தையில் இவங்க இன்னும் பேசி முடிவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். இன்னொன்று வந்து இந்த ஏவுகணை தாக்குதல், அதாவது இந்த மே 7லேருந்து இது தாக்குதலில் வந்து நமக்கு என்னெல்லாம் பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வலிமை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு இனிமேல் இந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் இருக்கு பாருங்க, இந்த பங்களாதேஷு இவெல்லாம் இனிமேல் நம்மளை வந்து பேச மாட்டான், இந்தியா பாரு என்ன இதுவா அதுவா அப்படின்னு. இப்போ 3 நாளில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ஒரு வார்த்தை கூட பேசலை, அமைதியாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஐயோ பாகிஸ்தானுக்கே இந்த நிலைமை, பாகிஸ்தானுக்கு வந்து சைனா ஒரு பக்கம் சப்போர்ட் இருக்குது, அந்த பக்கம் டர்க்கி போன்ற இஸ்லாம் கண்ட்ரிகள்லாம் நமக்கு சப்போர்ட் இருக்குது. ஆனால் பங்களாதேஷுக்கு வந்து நிலம் வழியாக முழுவதும் ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டா ஒரு பாகிஸ்தானு கூட வந்து கடல் வழியாக கூட உள்ளலாம், பங்களாதேஷுக்கு அது கூட கிடையாது. ஸோ அதனால் பங்களாதேஷ்லாம் இன்றைக்கி ரொம்ப அமைதியாக எதுவுமே பேசலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்தியாவோட வலிமை வந்து இதில் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த தீவிரவாதிகள் அந்த மசூர் அசாத் அவனுடைய குடும்பம், அவன் எஸ்கேப் ஆகிட்டான். ஆனால் அவனுடைய குடும்பத்தில் இருந்து 8 பேரை இது பண்ணுது. அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருந்து ஒரு அந்த தீவிரவாத முகாம்லலாம் அழிச்சது, அதெல்லாம் வந்து நம்ம கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இதை தாண்டி நம்ம வந்து இனிமேல் இன்னொரு சான்ஸு நம்ம கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து ஒரு 5 வருஷம் அல்லது 10 வருஷத்துக்கு தீவிரவாதிகள் வந்து இனிமேல் வாலாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அங்கே உள்ள முகாம்கள் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம வந்து இதுதான் சான்ஸு. இதெல்லாம் வந்து இஸ்ரேலோட டெக்னிக்கு. இஸ்ரேல் வந்து இப்படி தான் செய்யும். என்ன செய்யும் அப்படின்னா கண்காணிச்சிக்கிட்டே இருக்கும் முதல்ல அவனை அட்டாக் பண்ண விட்டுரும். அட்டாக் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இது அட்டாக் பண்ணும். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதேமாதிரி இந்த கந்தகர் விமானம் கடத்தல், அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள், அவனையும் நம்ம வந்து கொன்னுட்டோம். அதுதான் வந்து ஒரு பிரெயின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
98ல் வந்து கந்தகர் IC 822 அந்த காட்மண்டுலேருந்து வந்த ஃப்ளைட்டை வந்து கடத்திட்டு போய், இந்தியன் ஏர்லைன்ஸோட ஃப்ளைட்டை வந்து கடத்திட்டு போய் இந்த மசூத் அசார் அப்படிங்கிறவனை ரிலீஸ் பண்ணுறதுக்காக அதை வந்து பிணையமாக வச்சு ரிலீஸ் பண்ண அந்த இதில் பிரெயினாக செயல்பட்டவொடனே இந்த தாக்குதல் நமக்கு வந்து காலி பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து இந்தியா கிடைச்ச வெற்றி. மற்றபடி பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ரஃபேல் விமானம் 5 நாங்கள் வந்து சுட்டு வீழ்த்திட்டோம், இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது பாகிஸ்தான் கிளைம் பண்ணுது. ஆனால் இது வரைக்கும் நாம் வந்து இந்தியன் எம்பசிலேருந்து இந்திய வெளியுறவு அமைச்சர்லேருந்து இந்த மாதிரி எந்த விதமான இதுவுமே உறுதிப்படுத்தாதான். எது எப்படியோ போர் நிறுத்தம் வந்து எல்லோருக்கும் வந்து வரவேற்கத்தக்கது. ஏன் அப்படின்னா இப்போ தான் கொரோனாலேருந்து கொஞ்சம் மீண்டு நம்ம வந்துட்டு இருக்கோம். கொரோனாவோட பாதிப்பு 2021 இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா அது பொருளாதாரத்துலேயுமே சரி மக்களுடைய வாழ்வாதாரத்துலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிற சமயத்தில் திருப்பி இந்த மாதிரி ஒரு போர் அப்படின்னு வந்துச்சுன்னா அது விலைவாசியிலேருந்து சாமானியனை இன்னும் பயங்கரமாக பாதிக்கும். அப்படிங்கிறனால அமைதியை விரும்பக்கூடிய இந்தியா எப்பயுமே வந்து போரை வந்து விரும்பாது. அதனால் இது வந்து எது எப்படியோ இனிமேல் இந்த பகல்காம் மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்தில் வராமல் இருந்தால் அது நல்லது. அடுத்து இந்த போர் நிறுத்தத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் அரசியல் நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். திடீர்னு ஏன் அமெரிக்கா உள்ளே வந்துச்சு? அவன் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுலேருந்தே அவர் வந்து ரஷ்யாவும் உக்ரைனும் போரை நிறுத்துங்கப்பா, இஸ்ரேலையும் ஹமாஸையும் போரை நிறுத்துங்கப்பா அப்படின்னு தான் சொல்லிக்கிருக்கு. அமெரிக்கா வந்து இன்றைக்கி வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பாதி விமானங்கள் அமெரிக்காட்டி பிரான்ஸ் தான் வாங்கியிருக்கோம். அப்படி இருந்துமே கூட அமெரிக்கா நினச்சிருந்தா அது வந்து வியாபாரி தான் வச்சுக்கோங்களேன், நீங்கள் சண்டை போட்டால் எனக்கு நல்லதாடா இந்தாடா வாங்கிக்கூடா அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் அதெல்லாம் விரும்பலன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு அமைதியை தான் விரும்புகிறாரு. அவருடைய புரோக்கரைஸ் மீடியசம் அந்த மாதிரி அதனால் கூட இருக்கலாம். எது எப்படியோ போர் நிறுத்தம் அப்படிங்கிறது ஒரு வரவேற்கத்தக்க செய்தி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.